வாழ்த்துக்கள்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம். வணக்கம்,
வணக்கம்மா.
எங்கேருந்து பேசுகிறீங்கம்மா?
கரூர் மாவட்டம்.
யாருக்காக பார்க்க போறீங்க?
எனக்காக தாங்கம்மா.
உங்கள் பெயர் சொல்லுங்க.
என் பேர் லலிதா.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
10/4/1974.
10/4/1974. பிறந்த நேரம்?
12:45 PM மதியம்.
12:45 PM. பிறந்த இடம்மா?
கரூர் மாவட்டம்.
கரூர். ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம்.
விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணுமா?
சார்ட்ட வந்து என்னோட தொழில் சம்பந்தமா கேட்கணும்.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா, தீர்க்க ஆயுள
குருஜி ரொம்ப சந்தோஷம் குருஜி. ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் குருஜி.
கிடைச்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன, நல்லா இருப்பீங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
தீர்க்க சுமங்கலியா இருப்பீங்க, ஆரோக்கியமாக ஆயுளோட நல்லா இருப்பீங்க, கணவர் குழந்தைகளோட.
ரொம்ப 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 வாழ்த்துக்கள் குருஜி. எனக்கு அப்படியே நடுங்குது குருஜி.
ஒன்றும் கிடையாது. நான் ஒன்றும் என்ன நடுங்குது, புலியா பூதமா? நான் உங்களை மாதிரி நானும் மனுஷன் தானே, ஏன் நடுங்குது?
ஐயோ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் குருஜி. சந்தோஷம் அது கரசுதுல சந்தோஷம் குருஜி.
சரி, லக்ன சந்தியில் பிறந்திருக்கிறீங்க.
குருஜி நான்
12 நிமிஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தா கன்னியா லக்னம், இது மிதுன லக்னம். மிதுன லக்னமாக கடக லக்னமான்றதுல பிரச்சனைகள் வரும்.
கடகங்க
பிறந்ததுலேருந்து கரூரில் தான் இருக்கிறீங்களா, வேறு எங்கன்னா போயிருக்கிறீங்களா?
அங்கே தான் குருஜி இருக்கேன். பிறந்ததுலேருந்து கஷ்டம் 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 கஷ்டம். அம்மா இறந்து அதுக்கப்புறம் மேரேஜ் வாழ்க்கையும் சரியில்லாமல் தொழில் ஆரம்பிச்சு அதுலேயும் நஷ்டம். இப்போ சொந்த தொழில் வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
ம்
பண்ணலாமா இல்லை திரும்ப வேலைக்கே போகலாமா? என்னோட பிள்ளைங்களுக்காக தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், என்னுடைய கணிப்பின்படி நீங்கள் வந்து கண்டிப்பாக மிதுன லக்னமாக கூட இருக்கலாம். ஏன்னு சொன்னால் லக்னத்திலேயே சனி செவ்வாய் இருக்கும். ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி செவ்வாய், ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு கேதுக்கள், இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தாலே கொஞ்சம் ஒரு மாதிரி. ஏன்னா லக்னத்தில் சனி செவ்வாய் இருந்தால் தான் திருமண வாழ்க்கை 7ஆம் இடத்தை பாதிப்பார்.
ஆனால் வந்து வந்த எந்த ஒரு தசையுமே நல்ல தசையாகவே இல்லையே குருஜி. மிதுன லக்னம்னா எனக்கு வந்ததே சனி தசை இந்த மாதிரி இருந்தாக்கா நல்லா இருந்திருக்குமே. புதன் தசை சனி தசை எதுலேயுமே நல்லா இல்லைங்களே. இப்போ நடக்கிற வந்து சுக்கிர தசை கூட ரொம்ப கஷ்டம் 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 கஷ்டம், அவ்வளோ கஷ்டம்.
லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்?
என்னோட இல்லை கடகந்த
லக்னாதிபதி முதல்ல கடுமையான பாவத்துவமாகி அப்புறம்தான் குருவின் பார்வையில் இருக்கிறாங்க.
ரொம்ப தத்திரிய ஜாதகம், தத்திரிய ஜாதகம் அப்படிங்களா? அது என்னோட ஜாதகம் தான் குருஜி. அதை நீங்கள் என்னோடதையே கூட எக்ஸ்பிளைன் பண்ணி போடலாம் எல்லாத்துக்கும்.
ஐயோ அம்மா, நான் என்ன சொல்கிறது,
அந்த அளவு மோசமான ஜாதகம் என்னோடது.
ஜோசியம் வர்றதுனால தான் உங்களை மிதுன லக்னம்னு டவுட் பட்டேன். ஜோசியம் நல்லா வரும், மிதுன லக்னமாக தான் இருக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி கெட்டு போகணும், 7ஆம் இடம் கெட்டு போனால் தான் திருமண வாழ்க்கையில் பெரிய அளவில் பிரச்சனைகள். லக்னமும் பலவீனம், ராசியும் பலவீனம். யோக தசைகளின் காரணமாக ஏதாவது வண்டி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். உங்கள் கை யாருடைய
இல்லை இல்லை குருஜி, ஹஸ்பண்டும் சரியில்லை. என்னோட சம்பாத்தியம் தான். என் பிள்ளைங்கள் 2 பேர்த்த படிக்க வைக்கணும். அதுக்கும் வந்து சரி சம்பளத்துக்கு இருந்து அதை விட்டுட்டு கேட்பா பேச்சு கேட்டு சொந்த தொழில் வச்சு அதுலேயும் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். அதான் அது கண்டினியூ பண்ணலாமா இல்லை தொழில் இது சம்பளத்துக்கே போயிடலாமா?
சூரிய திசையிலிருந்து தாமா சில சில மாற்றங்கள் வரும்.
அது ஓகே குருஜி. ஆனா வந்து சந்திர தசை பார்த்தீங்கன்னா ராகுவோட சேர்ந்துருக்காரு குருஜி. அதுவும் இல்லை ரொம்ப மோசமா இருக்கும் எனக்கு.
சந்திரதசை ராகுவோடு சேர்ந்து நீச்சமாக இருக்கிறாரு. உங்கள் அம்மாவை பாதிக்கும், கொஞ்சம் மனசை பாதிக்கக்கூடிய. அப்போ கூட பெரிய
அவங்க ஏற்கனவே இல்லை குருஜி, அவங்க
எந்த வயசில் அம்மா இல்லை, அதை வச்சே கூட லக்னம்.
இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க.
எந்த வயசில் இறந்தாங்க?
அவங்க ஒரு 6 வயசுல இறந்துட்டாங்க.
உங்களுடைய 6 வயசில் இறந்துட்டாங்க இல்லையா?
ஆமாங்க குருஜி.
கண்டிப்பாக நீங்கள் மிதுன லக்னம் தான்.
மிதுன லக்னம்.
ஆமாம். 4ஆம் அதிபதி 4ஆம் வீடு, 4ஆம் வீட்டை செவ்வாய் பார்த்து 4ஆம் அதிபதி நீச்சமாகி, ஏன்னா 4ஆம் இடத்துல குரு சுக்கிர பார்வை, குரு சுக்கிர தொடர்பு வந்தால் அம்மாலாம் 6 வயசில் இறக்க மாட்டாங்க.
ஓ
கண்டிப்பாக நீங்கள் மிதுன லக்னம். ஜோதிடத்தில் ஆர்வம் வருது. ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்குனாலே மிதுன லக்னம், கன்னியா லக்னம், மிதுன ராசி, கன்னியா ராசி ரிலேட்டட் வந்துடும்.
ஆமாங்க குருஜி.
6 வயசில் உங்களுக்கு அம்மா இறந்துட்டாங்கன்னா 4ஆம் பாவகம் அடிபட்டால் தான் இறப்பாங்க. 4ஆம் பாவகாதிபதி ஏதாவது ஒரு வகையில்
குருஜி நான் விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் குருஜி.
விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் தான், அதுலெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை.
ம் லக்ன ஆமாம் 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 மிதுன.
லக்னத்தை பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கிறேன். சரியான ப்ரெடிக்ஷன் அம்மா, எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நான் ப்ரெடிக்ஷன் சொல்லவே மாட்டேன்.
ஆமாம் ஆ
என்னை நம்பி ப்ரெடிக்ஷன் கேட்குறீங்கன்னா நான் எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு வந்து தான் ப்ரெடிக்ஷன் ஆரம்பிப்பேன்.
ஓகே ஓகே ஓகே. அது தெரியும் குருஜி. குருஜி
என்னுடைய கணக்குப்படி ஜோதிடத்தில் நம்பிக்கை வரணும்னா முதல்ல மிதுன லக்கணம் கன்னியா லக்கணம் டச்சு வந்துடணும். நீங்கள் விருச்சிக ராசிமா 6 வயசில் அம்மா இறந்துட்டாங்கன்றீங்க. கடக லக்கணமாக இருந்தால் 4ஆம் இடத்தை குரு பார்ப்பார், 4ஆம் அதிபதியோடு குரு இணைஞ்சிருப்பார்.
ஆமாம்
6 வயசில் அம்மா இறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி
மிதுன லக்கணமாக இருந்தால் 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பார், 4ஆம் அதிபதி நீச்சமாக இருப்பார்.
ஓகே.
சந்திரன் கெட்டு போய் சிறு வயதிலே உங்களுக்கு அம்மா சனி தசையிலே உங்களுக்கு இறந்துடணும்.
ஆமாம் குருஜி, ஆமாம்.
ரெண்டாவது மிதுன லக்கணமாக இருந்தால் தான் வந்து 7ஆம் இடத்தை சனி செவ்வாய் பார்த்து திருமண வாழ்க்கை சுத்தமாக கொலாப்ஸ் ஆகும்.
ரொம்பவே குருஜி.
அப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு உண்மையை சொல்லப்போனால் சுக்கிரதசையில் பிற்பகுதியில் இப்போ நடக்கிறதே வந்து சனி பக்தியெலாம் முடிஞ்சு புதன் பக்தியை ஆரம்பிக்க போகுது. புதன் பக்தியில் ஓரளவுக்கு நல்லா வருமா?
சரி.
உண்மையிலேயே லக்னம், லக்னாதிபதி, ராசி மூணுமே வலுவிழந்தால் வாழ்க்கை முழுக்க போராட்டமாகவே இருக்கும்.
ம் அது உண்மைதான். என்னோட ஜாதகமே அப்படிதான் குருஜி இருக்கு.
லக்னத்தில் மட்டும் குரு பார்வை இல்லைன்னா இதை கூட நீங்கள் சமாளிக்க மாட்டீங்க.
ரொம்ப அது வேணா.
லக்னாதிபதி நீச்சம், லக்னாதிபதி நீச்சம், லக்னாதிபதி சனியின் பார்வையில் வேற வருவார்.
ஆமாம் குருஜி.
மிதுன லக்னமாக இருக்கும்போது லக்னத்திலேயே 6, 8 அதிபதிகள் இருக்கிறாங்க. லக்னாதிபதி பலவீனம், அதற்கப்புறம் ராசியம். அதனால் வந்து வாழ்க்கை முழுக்க போராட்டங்கள் தான். ஆனால் நீங்கள் கொஞ்சம் தைரியமான போல்டான ஆளாக இருப்பீங்க. யோக தசைகள் நடக்கிறதுனால ஏதோ ஒரு அடிப்படை விஷயங்கள் இருக்கும். நீங்கள் தான் சம்பாரித்து நீங்கள் தான் பிள்ளைங்களை காப்பாற்றி, புருஷனை கூட நீங்கள் தான்மா காப்பாற்றுவீங்க.
அதேதான் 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 குருஜி. உண்மைதான் உண்மைதான்.
புருஷனை கூட நீங்கள் தான் காப்பாற்றுவீங்க. நீங்கள் தான்மா ஆம்பளை.
நான் அதேதான் குருஜி.
இப்படிதாம்மா நான் வந்து இதைத்தாம்மா நான் லக்ன லக்னாதிபதி வலு, லக்ன லக்னாதிபதி வலுன்னு சொல்கிறேன். வாழ்க்கையில் நான் ஏன் யோக தசைகள் நடந்தும் கஷ்டப்படுறேன்னு நீங்கள் கேட்குறீங்க. அவயோக தசைகள் நடந்தாலும் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்தால் நல்லாவே இருப்பாங்க.
ஆமாம் குருஜி.
சரி குருஜி.
லக்னம் கொடுக்கறதுக்கு கை இருக்கணும், பிடிச்சிக்கிறது கொடுக்குறேன்னா பிடிக்கிறதுக்கு கை இருக்கணும்னு சொல்கிறேன்ல. லக்னம் நீங்கள் மிதுன லக்னம் தான்.
ஆமாம் குருஜி.
ஒரு 10 நிமிஷம் முன்னாடி பிறந்திருப்பீங்க. 12 நிமிஷம் முன்னாடி பிறந்திருந்தால் மிதுன லக்னம் வந்துடுது. லக்னத்தில் செவ்வாய் சனி உட்காந்து 7ஆம் இடத்தை பார்த்து லக்னாதிபதி சனியின் பார்வை, லக்னத்திற்கு சனியின் இருப்பு, ராசி ராகுவோடு சேர்ந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்தையே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற சகோதரிமா நீங்கள்.
சரி கட்டாயம் குருஜி, அப்படிதான் குருஜி நடந்திருக்கு.
இது இப்படித்தான் இருக்கும். ஆனாலும் ஒன்று சொல்லட்டுமா, இந்த கஷ்டத்தையே சுகமாக நினச்சிக்கிற ஆள் நீங்கள்.
உண்மைதான் குருஜி.
சில பேர் கஷ்டப்படுறது
எல்லா கஷ்டமும் என்னோடயே போகட்டும் தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன் குருஜி.
காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பிரச்சனையே இல்லைன்னா சில பேருக்கு போர் அடிச்சு போயிடும். அந்த மாதிரி ஆள் நீங்கள்.
உண்மைதான் குருஜி.
ஆக்டிவாக இருப்பீங்க. 4 ஆணுக்கு சமம் நீங்கள்.
அது உண்மை. உண்மைதான் குருஜி.
4 ஆணுக்கு சமம்.
உண்மைதான் குருஜி.
சுக்கரதசை இப்படித்தான் இருக்கும். புருஷனை நீங்கள் தான் சேர்த்து வச்சு காப்பாற்றிட்டு இருப்பீங்க. புருஷனுக்கு செலவுக்கு நீங்கள் தான் காசு கொடுத்துக்கிட்டு இருக்கணும்.
ஆமாம் குருஜி.
இப்படித்தான் போகும் வாழ்க்கை. நீங்கள் மிதுன லக்னம்
இப்போ சூரிய தசை சந்திர தசை இதெல்லாம் எப்படி குருஜி இருக்கும்?
சுக்கரதசையை விட நல்லா இருக்கும். சுக்கிரனும் குருவும் சேரக்கூடாதுன்னு ஒரு இடத்துல சொல்கிறேன்னா, தாம்பத்தியம் உடல் சம்பந்த சில விஷயங்களை தாம்பத்தியத்திலேயோ குழந்தை பாக்கியத்திலேயோ குறை வரும்னு சொல்கிறேன்னா, இந்த இடத்துல நான் வந்து சில விஷயங்களை பேச விரும்பலை.
ஆமாம் குருஜி. ஆமாம் குருஜி.
அந்த அளவுக்கு மனசு நொந்து போயிருப்பீங்க.
ரொம்ப குருஜி, ரொம்ப விட்டா அழுகுது அந்த அளவு குருஜி.
ஆனாலும் நீங்கள் ரொம்ப பெரிய போல்டான ஆள்மா.
கட்டாயம் குருஜி, அது உண்மைதான்.
சூரிய தசை சந்திர தசை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலமாக இருக்கிறார், 3ஆம் அதிபதி. சூரிய தசை சுக்கிரனை விட நல்லா தான் இருக்கும்.
இது சந்திர தசை குருஜி.
சந்திர தசை அது அதற்கேற்றாற் போல் வயசுக்கு ஏற்றாற் போல் இருக்கும். இப்போவே உங்களுக்கு 50 வயசு ஆச்சு இல்லையா? சந்திர தசையில் 55-60 வயசு ஆக போகுது.
ஆமாம்.
சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனாலும் சந்திர தசை பெரிய அளவில் சோதனைகளை செய்யாது.
சரி குருஜி.
சரிங்களா?
ஓகே குருஜி.
படிப்படியாக நல்லா இருக்குமா, கவலைப்படாதீங்கம்மா. லக்னம் பலவீனமான காரணத்தினால எல்லாத்துலேயும் போராட்டங்கள் இருக்கக்கூடிய ஜாதகம் உங்கள் ஜாதகம்.
எப்பேலேருந்து குருஜி நல்லா இருக்கேன்.
இப்போ புதன் புக்தி ஆரம்பிக்க போகுது. என்னதான் இருந்தாலும் அவர் லக்னாதிபதி, கொஞ்சம் நிம்மதியை கொடுப்பார்.
சரி
வர்ற 11ஆம் இன்னும் ஒரு 10 நாளில் ஆரம்பிக்க போகுது. சுக்கிரதசையில் புதன் புக்தி இப்போ இன்னும் ஒரு 10-20 நாளில் ஆரம்பிக்கும்.
சரி சரி.
அடுத்த வருஷம் பிறக்கும்போது சில முன்னேற்றங்கள் தெரியுமா. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
ஓகே.
அழைத்ததற்கு நன்றிம்மா.